Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வீடியோவில் பார்த்தீங்கன்னா அருமையான டேஸ்டியான க்ரீன் மசாலா சப்பாத்தி, பெரிய வெங்காய தொக்கு, கூடவே ப்ளைன் ஆம்லெட். இதுதான் எங்கள் வீட்டு பிரேக்ஃபாஸ்ட். இதை எப்படி செய்யலான்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூடவே ஆல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. முதல்ல நம்ம சப்பாத்தி பண்ணிடலாம். அதுக்கு கொஞ்சமாக மசாலா அரைச்சிக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் அஞ்சு பல் பூண்டு, சின்ன பீஸ் இஞ்சி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு தேவையான பச்சை மிளகாய் நான் ரெண்டு சேர்த்துருக்குறேன். நான் கொஞ்சமாக தான் மாவு எடுத்திருக்கேன், அதனால் ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். கூடவே பாதி கைப்பிடி அளவுக்கு புதினா, நாலு கொத்து மல்லி இலை, இதுக்கு கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்குறேன். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ஸ்பூன் தண்ணி சேர்த்தா போதும். இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு அரைச்சா போதும். இப்போ ஒரு பவுலில் நான் வந்து கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது கிராம் கோதுமை மாவு எடுத்துக்கிறேங்க. என்னோடய மெஷரிங் கப் அளவு அதுதான், அதனால் அந்த கப்பு நிறையா கோதுமை மாவு எடுத்துருக்கிறேன். சப்பாத்திக்கு தேவையான உப்பு, ஏன்னா நம்ம ஏற்கனவே மசாலாவில் உப்பு போட்டுட்டோம், அதனால் சப்பாத்தி மாவுக்கு தேவையான உப்பு மட்டும் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூடவே அரை டீஸ்பூன் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். சேர்த்து விஸ்கு வச்சு முதல்ல இதைய நல்லா கலந்து விட்டுருவோம். பாருங்கள், கலந்தாச்சு. இனி வந்து நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலாவை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா கலந்து விட்டுடலாம். விஸ்கு வச்சுட்டு ஒரு முறை நம்ம கலந்து விட்டுட்டு ரெண்டாவது வந்து நம்ம கையாலேயே நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த மசாலா வந்து எல்லா மாவுலேயும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டு பிணைஞ்சிருங்க. இது கூட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து மிக்சி ஜாரை கழுவிட்டு அதே தண்ணி தான் சேர்த்துக்கிறேன். இந்த அரை கப் தண்ணியே வந்து இதுக்கு சரியாக இருக்குங்க. ஒரு கப் மாவுக்கு அரை கப் தண்ணி வந்து சரியாக இருக்கும். நல்லா நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்தளவு பிசைஞ்சதையும் கூட ஒரு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா பிசைஞ்சிடலாம். பிசைஞ்சிட்டு கையில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம சப்பாத்தி முழுவதும் நல்லா பிசைஞ்சிட்டு மேலே இது போல் ஒரு காட்டன் துணி போட்டு ஒரு அரை மணி நேரம் அப்படியே நம்ம மூடி வச்சிடலாங்க. அரை மணி நேரம் ஊறிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம பெரிய வெங்காய தொக்கு பண்ணிடலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பெரிய வெங்காயத்தை இது போல் கொஞ்சம் பெருசு பெருசாக நறுக்கிட்டு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேங்க.
நம்ம இதை தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. வெங்காயத்தில் இருக்கிற தண்ணியே சரியாக இருக்கும். நல்லா ஓரளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சா போதுங்க. வேறொரு கடாயில் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் கடுகு. கடுகு பொரிஞ்ச பிறகு நம்ம அரைச்சிட்டு வந்த பெரிய வெங்காய பேஸ்ட்டு இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காய தொக்கு பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப ஈஸி, சட்டுன்னு செஞ்சிடலாம். பாருங்கள், சேர்த்துட்டு ஒரு முறை கலந்து விட்டுறலாம். இது கூட நம்ம ஒரு சின்ன பீஸ் இஞ்சியை துருவி சேர்த்துக்கலாம். இது மாதிரி சின்ன துருவியில் நல்லா துருவி அப்படியே டைரெக்டாக சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் ஒரு முறை கலந்து விட்டுறலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா நாலு பல் பூண்டை பொடி பொடியாக நறுக்கியிருக்கிறேன். அதையும் இப்போ இது கூட சேர்த்துக்கலாங்க. நீங்கள் வெங்காயம் வந்து நல்லாவே குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு கூட சேர்த்து செய்யலாம். இது போல் கூட அரைச்சிட்டு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். பூண்டையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கிறேன். இதை இப்போ இது கூட சேர்த்துக்கலாங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுடலாம். இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே வந்து நல்லா இந்த எண்ணெயிலேயே வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாங்க. பாருங்கள், ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், இது கூட ஒரு டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து ஒரு முறை நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போது இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரை கழுவிட்டு அதே தண்ணியே சேர்த்துக்கிறேங்க. சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போது இந்த த வெங்காய தொக்குக்கு தேவையான அளவு உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்து ஒரு முறை கலந்து விட்டுட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாங்க. இது வந்து நல்லா பச்சை வாசனை போய் திக்காகி தொக்கு பதத்துக்கு வரும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்க விட்டுறணுங்க. ஒரு பத்து நிமிஷம் போல் அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொதிக்க விட்டுருங்க. பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியான அருமையான வெங்காய தொக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மேலே வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இந்த தொக்கு பார்த்திங்கன்னா நம்ம சப்பாத்தி, தோசை, நான், ரொட்டி, ப்ரெட்டு எதுக்கு வேணாலும் சைடிஷாக வச்சுக்கலாம். எல்லாத்துக்குமே டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். கடைசியில் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக மல்லி இலை தூவி நம்ம இறக்கிக்கலாம்.
அருமையான டேஸ்டியான பெரிய வெங்காய தொக்கு ரெடி. இதே போல் நீங்கள் சின்ன வெங்காயத்தையும் வச்சு தொக்கு பண்ணிக்கலாம். பாருங்கள், அரை மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு வந்து நல்லாவே சாஃப்டாக வந்துருச்சு. நம்ம மறுபடியும் ஒரு முறை நல்லா பிசைஞ்சு விட்டுடலாம். விட்டுட்டு நம்ம சப்பாத்தியை பிரித்து எடுத்துக்கலாங்க. எனக்கு இந்த மாவுக்கு வந்து நாலு சப்பாத்தி வந்துச்சு. அதை ரெடி பண்ணிட்டேன். இப்போ சப்பாத்திக்கல்ல கொஞ்சமாக ஆயில் சேர்த்திட்டு நம்ம ரெடி பண்ணி வச்ச உருண்டை எடுத்து சப்பாத்தியை தேய்ச்சிக்கலாங்க. நம்மளுக்கு சப்பாத்தி வந்து அழகாக ரவுண்டாக வர்றதுக்கு ஒரு சின்ன டிப்ஸு. நம்ம இது போல் சப்பாத்தி கல்லில் தேய்ச்சிட்டு ரவுண்டு ஷேப்பில் இருக்கிற ஒரு மூடி வச்சு இது மாதிரி ப்ரெஸ் பண்ணிவிட்டு சுற்றுலேயும் எடுத்து விட்டுட்டிங்கன்னா அருமையான அழகான ரவுண்டான சப்பாத்தி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்ட்டு. இது போல் எல்லா உருண்டைகளையும் நான் தேய்ச்சி வச்சுருக்கிறேன். எனக்கு வந்து நாலு உருண்டைக்கு நாலு சப்பாத்தி, ஓரங்களில் எடுத்து விட்டதோடு சேர்த்து அஞ்சு சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. நம்ம இனி தோசைக்கல்ல ஹீட் பண்ணிவிட்டு ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு சப்பாத்தியை போட்டு எடுத்துக்கலாங்க. ஒரு புறம் வெந்த பிறகு மறுபுறமும் திருப்பி போட்டு இந்தளவுக்கு செவந்த பிறகு சப்பாத்தி எடுத்துக்கலாங்க. சப்பாத்தி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. கூடவே பார்த்திங்கன்னா ப்ளைன் ஆம்லெட் போட்டுக்கலாம். இன்றைக்கி வெறும் முட்டையில் லேசாக உப்பு மட்டும் சேர்த்துட்டு நான் ஆம்லெட் போட்டு எடுத்துருக்குறேங்க. பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. அருமையான டேஸ்டியான க்ரீன் சப்பாத்தி, ஆனியன் தொக்கு, கூடவே பார்த்திங்கன்னா ப்ளைன் ஆம்லெட். இது போல் ஒரு வேளை காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நான் சேனலில் பார்த்தீங்கன்னா ஈஸியான லஞ்ச் ரெசிபி போட்டிருக்கிறேன். கண்டிப்பாக டைம் இருந்தால் செக் பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.